Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே உங்களோடு மறுபடியும் ஒரு ஜீவ ஊற்று ஜெப வீட்டிலிருந்து ஒரு செய்தி கொடுக்க கர்த்தர் உதவி செய்தார். அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடந்த காலங்கள், கடந்த நேரங்களெல்லாம் கர்த்தர் நமக்கு நல்லவராக இருந்தார். இருபத்தி நாலாவது ஆண்டில் நமக்கு எத்தனையோ விதமான நன்மைகளை செய்தார். பல கஷ்டங்களை கடந்து வந்தோம். கடந்து வந்த பாதைகளெல்லாம் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மளை கரம் பிடித்து நடத்தினார். அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த இந்த வருடத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்ததான ஒரு வாக்குத்தத்த வசனம் ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். அல்லேலூயா. ஆண்டவரா தெய்வம் நம்மளோடு இந்த வருடத்திலே பேசுகிறார். நீ நெகிழப்பட்டு இருந்தாய், கைவிடப்பட்டு இருந்தாய், ஒருவர் உன் பக்கம் கடந்து வராத நிலைமையில் இருந்தாய், ஆனால் நான் உன்னை நித்திய மாட்சிமையாகவும், அல்லேலூயா அல்லேலூயா, அது மாத்திரமல்ல தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாய் வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அநேக காரியம் நாம் பார்க்கிறோம். நெகிழப்பட்டது, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட அனுபவம், எல்லாரும் வெறுக்கிறதான ஒரு அனுபவத்தில் நான் காணப்பட்டேன். அது மாத்திரமல்ல, கைவிடப்பட்டதான அனுபவம், எல்லாராலும் கைவிடப்பட்ட அனுபவம். யாரும் நம்ம கண்ட பக்கத்துலயும் வர மாட்டாங்க, நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க, கடந்து போவாங்க. யாரும் நீ கடந்து போகாத நிலைமையில காணப்பட்டாய், ஆனால் நான் உன்னை நித்திய மாட்சிமையாக வைத்திருக்கிறேன். அல்லேலூயா அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கைவிடப்பட, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் கூட நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம், கடந்த நாட்களை போய் நினைச்சு பாருங்க. ஐயா, நான் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தேன், எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருந்தேனே, எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தேனே, என் ஆண்டவரா தெய்வம் எனக்கு உதவி செய்தாரே, இன்றைக்கு அநேகர் என்னை புகழும்படியாய் ஒரு மகிமையாய் வைத்திருக்கிறார். சந்தோஷம் இல்லாமல் இருந்தேன், சமாதானம் இல்லாமல் இருந்தேன், இப்ப நித்திய மகிழ்ச்சி எனக்கு கொடுத்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம், இந்த புதிய ஆண்டிலே உங்கள் துக்கம் கடந்து போகும், உங்கள் கண்ணீர் மறைந்து போகும். ஏனென்றால் நித்திய மகிழ்ச்சி இருக்கு. அல்லேலூயா. நித்திய மகிழ்ச்சி தலையின் மேல் இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே கடந்து நடக்க முடியாத இருந்த ஒரு சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுகிறார். ஒரு நெருக்கத்தை கர்த்தர் மாற்றுகிறார். ஒரு கைவிடப்பட்ட நிலைமையை கர்த்தர் மாற்றுகிறார். அவர் உன்னோடு கூட இருக்கிறார்.
ஆகவே நீ எதற்கு கலங்கவும் பயப்படவும் தேவையில்லை. நீ வெட்கப்பட்டு போறதில் அருமையான தேவனுடைய பிள்ளை, உன் கண்ணீர் மாறிடும், உன் கவலை மாறிடும். இந்த ஆண்டு நீ ஒன்று செய்யணும், நீ அவரை பிடித்து கொள்ளணும், அவரை அண்டிக் கொள்ளணும். அவரை அண்டிக் கொள்கிற பாக்கியவான் என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த நாளிலும் கூட எத்தனையோ சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்ம இருந்து நம்மை நடத்துகிற தேவனாயும் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனுமாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அவர் சொன்னபடி செய்கிற தேவன், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் என்று சொன்ன ஆண்டவர் கைவிடாதவராயிருக்கிறார். உன்னை நடத்துகிறவராயிருக்கிறார், உன்னை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே அவருடைய கரத்தில் இருக்கிற நாம் அவருடைய நன்மைகளை பற்றி ஜீவிக்க வேண்டும். நாம் எசேக்கியேலை பார்க்கிறோம், எல்லா வசனங்களையும் சொல்ல முடியாது. நீ கடந்து போகல, ரத்தத்தில் கிடந்தாய், உன்னை யாருமே நினைக்கல, உன் பக்கமாக நான் கடந்து வந்தேன், உன்னுடைய எல்லா பாவ கரைகளையும் நீக்கி உன்னை பரிசுத்தப்படுத்தி உன்னை அலங்காரப்படுத்தி என்னுடைய மெல்லிய வஸ்திரத்தை உனக்கு உடுத்தி நான் மகிமையாய் வைத்திருந்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே ஒரு நாள் பாவத்திலும் இரத்தத்திலும் மிதந்து கிடந்த நம்மை அவர் ரட்சித்தார். அவராக நம்மளை நெகழவிடவில்லை, நம்மளை கைவிடவில்லை, ஒருபோதும் வெட்கப்படுத்தவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். ஆகவே அவருடைய கரத்தில் இருக்கிற நாம் அவரை பற்றி கொள்ளுவோம். அவருடைய அந்த வார்த்தை விசுவாசிப்போம். ஆண்டவரே, நெகிழப்பட்ட காலம் போயிடுச்சு, நான் கைவிடப்பட்ட காலம் போயிடுச்சு, யார் என்னை எட்டி பார்க்காத காலம் போயிடுச்சு, நான் இனி நித்திய மகிழ்ச்சியாக இருப்பேன், நான் சந்தோஷமாக இருப்பேன், கர்த்தர் நாமம் என் மூலம் மகிமைப்படும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த நன்மை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் என் சொந்தமாயினார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் சொந்தமாயினார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார். ஆமென். நித்திய மகிழ்ச்சியும் மாட்சியுமாய் இருக்கிற ஆண்டவராக தெரியும். கடந்து வந்த காலங்கள் கடந்து போயிடுச்சு. முந்தினவை நினைக்க வேண்டாம், பூர்வங்களை சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறார். ரபா ரபா ஷரதலா ரபா கபாதா ரமா கரந்தலா ரபா. ஆமென். ஆண்டவரே, நீ தமிழ மக்களுக்கு என புதிய காரியங்களை செய்கிற அப்படின்னால ஸ்தோத்திரம். நெகிழப்பட்ட காலம் போயிடுச்சு, கைவிடப்பட்ட காலம் போயிடுச்சு, நம்ம பார்த்தா பக்கத்துல வராமல் ஓடி போற காலம் போயிடுச்சு.
கர்த்தர் உன்னை நித்திய மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறார். இந்த ஆண்டிலே அதை நிறைவேற்றுவார், கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அவருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து கடந்து போக கர்த்தர் உதவி செய்வார். இந்த வசனத்தை கேட்கிற மக்களை ஆசீர்வதிங்க. அவருடைய வாழ்க்கையில யார் யார் வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் மாற்றி ஒரு துக்க நாட்கள் முடிந்து போக, கவலை கண்ணீர் மாறிடும். கர்த்தர் உன்னோடு கூட நடத்துவார் என்று சொல்லி அவர்களை பலப்படுத்துகிற அப்படின்னாலும் ஸ்தோத்திரப்பா. அவர்களை ஆசீர்வதிக்கிற அப்படின்னாலும் ஸ்தோத்திரம். அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, இந்த ஆண்டோட வருமானங்களை ஆசீர்வதிங்க ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரப்பா. உன்னோட பிள்ளைகள் சகலத்தில் ஆசீர்வாதமா இருக்கட்டும் ஐயா. என் ஆண்டோட நாமத்தை மையப்படுத்த சாட்சிகளாய் வாழ என் தேவன் அனுக்கிரகம் பண்ணும்படியா ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ள ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.